வணக்கம், Nagendra Bharathi. கேட்கும் செவிக்கு எங்கும் இசை என்ற தனது ஒருவரி கவிதையையே கவிதை புத்தகத்தின் தலைப்பாக வைத்து வெளியிட்டிருக்கும் நமது நண்பர் கவிஞர் மதுவந்தி அவர்களின் இந்த கவிதை புத்தகத்தை படிக்கும் நம் அனைவருக்கும் எங்கும் பலவிதமான உணர்வுகள் ஏற்படும். அணிந்துரையில் இரா முருகன் அவர்கள் சொல்லியிருப்பது போல, சுட்டி காட்டியிருப்பது போல பலவிதமான இசை வகைகள் எழுப்புகின்ற உணர்வுகளைப் போன்று இவை எழுப்பும் உணர்வுகளும் பல பல. ஒரு இருவரி கவிதை ஒன்றிலே மதுவந்தி அவர்கள் இவ்வாறு குறிப்பிடுகிறார். வழிகாட்டி பலகைகளெல்லாம் தவறான போது தொலைந்து போவது சரி என்று. அந்த ஒரு விரக்தி உணர்வு மட்டுமல்ல, தாய், தந்தை, மகன், மகள், பேத்தி போன்றோரிடம் உள்ள பாச உணர்வுகளும் இயற்கை உணர்வுகளும் காதல் உணர்வுகளும் பாரதியார் கண்ட நெட்டை கனவு போன்ற சமுதாய உணர்வுகளும் கலந்து ஒலிக்கின்றன இந்த கவிதைகளில். அழகிய சிங்கரின் வெண்பா ஒன்றிலே இவ்வாறு குறிப்பிடுகிறார். தேர்ந்து தொடுத்த பூ மாலை என ஒன்றன் பின் ஒன்றாய் பாட்டு, ஆளுயர அலமாரி நிரம்பிய நூல்கள், கவிதை எழுத நேரமில்லை என்று குறிப்பிடும் நமது நண்பருக்கு தொன்னூற்றைந்து கவிதைகள் எழுத நேரம் இருந்திருக்கிறது. அதை நூற்று முப்பத்தி ரெண்டு பக்கங்களில் தொகுத்து நூறு ரூபாய் விலையில் குவிகம் பதிப்பக வெளியீடாக வெளியிடவும் நேரம் இருந்திருக்கிறது. அந்த கவிதை அழகிய சிங்கர் கொடுத்த கடைசி வரிக்காக எழுதிய கவிதை. இதில் உள்ள கவிதைகள் எல்லாம் நம் உள்ளத்தின் கடைசி ஆழத்திற்கே சென்று பதிய வேண்டும் என்ற எண்ணத்தோடு எழுதப்பட்ட கவிதைகள் என்பதும் நமக்கு புரிகிறது. மரவட்டைகள் நிறைய ஊர்கின்றன நடைபாதையில், கவனமாகத்தான் நான் நடப்பேன், மற்றவர் கவனமின்றி நடந்து நசுங்கி கிடக்கிற பூச்சிகளை பார்க்கவே முடியவில்லை, மழைக்காலம் முடியும் வரை நடக்கப் போவதில்லை என்று சொல்கின்ற அம்மாவை பற்றி வருகின்ற பாசக்கவிதை மோப்பக்குழையும். வானம் பூரா கருமேகம், வெப்பம் தணிந்த சில்லென்ற காற்று, நம்பிக்கை தானப்பு நமக்கு எல்லாமே. பேரனிடம் சொன்னபடி வானம் பார்த்தபடி வயல்வெளி பக்கம் நடக்க ஆரம்பிக்கும் அப்பாவை பற்றி சொல்கின்ற வானம் பார்த்த பூமி கவிதை. பிடிவாதம், செல்லம், சினுங்கல் சரிவரக் கலந்த குரலில் மாட்டேன் போ என்று சொல்லுகின்ற மகள் ஒருத்தி, கையில் இணைத்த குழாய், முகம் மூடிய கவசம், தீவிர சிகிச்சை பிரிவில் கண்திறவாமல் படுத்திருக்க பிடிவாதமாய் காலனையும் மாட்டேன் போ எனச் சொல்லி எழுந்து வருவாளெனும் நம்பிக்கையோடு கண்களில் நீர்வழியே காத்திருக்கும் ஒரு தகப்பனின் மகள் பாசத்தை பற்றி சொல்கின்ற மாட்டேன் போ கவிதை. இப்படி பாசத்தை பற்றி பேசும் கவிதைகள் ஏராளம்.
தவறு என்ற கவிதையில் வெளிப்படும் இந்த உணர்வு, நானே விரல்களை பிரித்து கையை விட்டுவிட வேண்டுமென நினைக்கிறாய், உன் மீதான அன்பில் நிரம்பி ததும்பும் என் மனசு சொல்கிறது போகட்டும் விட்டுவிட. அதை கேட்க தோன்றுகிறது, அதுவும் என் தவறு என்று முடியும் அந்த கவிதையில் ததும்பும் காதல் உணர்வு. அடுத்து மனம் மட்டும் ஓய்தல் இல்லை என்ற கவிதையில் இத்தனை அழகாய், இத்தனை நாசுக்காய், இத்தனை மென்மையாய், இத்தனை இனிமையாய் எவரேனும் இருக்கக்கூடும் என அன்று அறிந்து கொண்டேன். அதே போன்று உணர்ச்சி காட்டி என்ற கவிதையிலே முதலில் பத்தி பத்தியாய் எழுதினாய், ஓரிரு சொற்களாய் மாறியது உன் எதிர்வினை. சொற்களின் எண்ணிக்கை என் மீதான உன் கவனம் இரண்டுக்கும் தொடர்பில்லை என நம்ப விரும்புகிறேன். உணர்வு காட்டிகள் காட்டும் உணர்வுகள் இன்னும் உன்னிடம் உள்ளது என்றும் நம்ப விரும்புகிறேன் என்று தற்கால இமோஜிகளை பற்றி எழுதியுள்ள கவிதை. இவற்றில் வெளிப்படும் அந்த காதல் உணர்வுகள் மிகவும் அருமையாக இருக்கின்றன. இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நமது கலைப்புதிது குழுவில் ஐந்து அல்லது ஆறு நிமிடங்கள் கட்டுப்பாடு இருப்பதால் எது என்கின்ற இந்த நட்புக்குரிய கவிதையோடு முடிக்கிறேன். சீடன் கேட்டான், எது முக்கியம், பயணமா போய்ச்சேரும் இடமா? குரு சொன்னார், உடன் வரும் தோழமை. கவிஞர் மதுவந்தி அவர்களின் நட்பு வட்டாரம் விரிந்து பரந்து இருப்பதன் காரணம் இந்த கவிதையில் தெரிகிறதல்லவா? கதைகள், கவிதைகள், கட்டுரைகள் போன்ற மூன்றிலே ஏற்படுத்துகின்ற அந்த உணர்வுகள் தானே முக்கியம். பக்கம் பக்கமாக படித்து ஏற்படும் உணர்வுகளை விட பத்து வரிகளிலேயே ஏற்படுத்தக்கூடிய இந்த உணர்வுகள் நமக்கு வந்து சேரும் பொழுது கவிதையே நான் அதிகம் படிக்கின்ற ஒரு கலைப்படைப்பாக இருப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதை அருமையாக தருகின்ற நமது நண்பர்கள் மதுவந்தி போன்றோரின் கவிதைகளை படிப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அனைவரும் இந்த கவிதை புத்தகத்தை படித்து மகிழுங்கள். நமது புத்தக கண்காட்சியில் நமது அழகிய சிங்கரின் நவீன விருட்சம் ஸ்டாலுக்கு சென்று வாங்கி படியுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.